This video sponsored by Eduquest. Eduquest offers skill-based courses in digital marketing, stock market, coding, and more. It provides self-paced and live classes with expert mentors. Gamified learning helps students practice with real-world projects. Courses are available in both Tamil and English. Get certified and boost your career with affordable combo offers. Thank you.
The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to Eduquest, where learning is made just for you. At Eduquest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with Eduquest. Visit eduquest dot courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.
ஒப்புக்கொண்டபடி செய், சொல்லின் நுணுக்கம் அறிந்து செயல்பட வேண்டும் என்பதற்கான சிந்திக்க கதை. வயது முதிர்ந்த மூதாட்டி ஒருவர் உணவு விடுதி நடத்தி வந்தார். காலையில் அவர் விடுதியில் கிடைக்கும் அப்பம் மிக மிக சுவையானதாக இருக்கும். அந்த விடுதிக்கு வரும் அனைவரும் அதனை விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவர். அப்பத்திற்கு சர்க்கரையும் பாலும் துணை பொருளாக கொடுப்பார். ஒரு சமயம் சர்க்கரை விலை சற்று கூடியது. அப்பத்திற்கு பெறுகிற விலைக்கு சர்க்கரை கொடுப்பது அம்மூதாட்டிக்கு சற்று சிரமமாக இருந்தது. அதிக விலை கொடுத்து சர்க்கரை வாங்கினாலும் அப்பத்தின் விலையை கூட்டுவதற்கு அவள் மனம் விரும்பவில்லை. எனவே அப்பத்திற்கு சர்க்கரை இல்லை என கூற விரும்பினார். கடைக்கு வழக்கமாக வந்து சாப்பிடும் ஒருவரை அழைத்து அப்பத்துக்கு சர்க்கரை இல்லை என அறிவிப்பு பலகை ஒன்றை எழுதி வரச் சொன்னார். அவர் அதன் அடிப்படையில் இன்று முதல் அப்பத்துக்கு சர்க்கரை இல்லை என ஒரு அறிவிப்பு பலகை எழுதி தந்தார். அம்மூதாட்டி அதனை கடையில் தொங்கவிட்டார். காலையில் சாப்பிட வந்த ஒருவர் ஓர் அப்பம் வாங்கி சாப்பிட்டார். சர்க்கரை இல்லாமலே சாப்பிட்டார். இரண்டாவதாக ஓர் அப்பம் கேட்டார்.
அவர் இரண்டாவது அப்பம் கொடுத்தார். அம்மா, அப்பத்துக்கு சர்க்கரை கொடுங்கள் என்று சாப்பிடுபவர் கேட்க, அம்மூதாட்டி அறிவிப்பு பலகையை பார்த்தீர்களா என்று கேட்டார். அப்பம் வாங்கியவர், பார்த்தேன், படித்தேன், அதன் பிறகுதான் சர்க்கரை கேட்கிறேன் என்று கூறினார். அதை படித்துவிட்டுமா கேட்கிறீர்கள் என்றார் மூதாட்டி. சாப்பிடுபவர், ஆமாம், அறிவிப்பு பலகையில் என்ன எழுதியிருக்கிறது? இன்று முதல் அப்பத்துக்கு சர்க்கரை இல்லை என்று தானே எழுதியிருக்கிறது. நான் இரண்டாவது அப்பத்துக்குத்தானே சர்க்கரை கேட்கிறேன் என்றார். உடனே மூதாட்டி, அப்படியா பொருள் கொண்டிருக்கிறீர்கள்? சரி, தவறாக இருப்பதை நான் திருத்திக் கொள்கிறேன். உங்களுக்கு இன்று சர்க்கரை கொடுத்து விடுகிறேன். நாளை அறிவிப்பு பலகையில் எழுதியிருப்பதை நானே மாற்றி விடுகிறேன் என்று கூறி சர்க்கரை கொடுத்தார். அறிவிப்பு பலகை எழுதியவரை மூதாட்டி அழைத்து, ஐயா, அப்பத்துக்கு இன்று முதல் சர்க்கரை இல்லை என்று எழுதிதாருங்கள் என்று கூறி அந்த அட்டையை இன்று முதல் அப்பத்துக்கு சர்க்கரை இல்லை என மாற்றி தொங்கவிட்டார். காலை உணவு விற்பதில் உள்ள பிரச்சனை இன்று முதல் தீர்ந்தது. இதனையடுத்து மதிய உணவு வழங்குவதில் ஒரு புதிய சிக்கல் ஏற்பட்டது. அன்று மதியம் வழிப்போக்கர் ஒருவர் அந்த உணவு விடுதிக்குள் நுழைந்தார். மூதாட்டியிடம் ஐந்து பணம் கொடுத்துவிட்டு, அம்மா, எனக்கு அதிகமான பசியாக இருக்கிறது, எலுமிச்சங்காய் அளவு சோறாவது எனக்கு சீக்கிரம் போடுங்கள் என்றார். மூதாட்டி, நீ கேட்டபடியே எலுமிச்சங்காய் அளவு சோறு போடுகிறேன் என்று கூறி ஒரு வாழை இலையை விரித்து தண்ணீர் தெளித்து எலுமிச்சங்காய் அளவு சாதம் மட்டும் உருட்டி அவன் இலையில் போட்டார். அதை பார்த்ததும் வழிபோக்கர், இது எப்படி என் வயிற்றுக்கு போதும், வயிற்று பசிக்குத்தானே சோறு சாப்பிடுகிறோம் என்றார். நீ கேட்டபடி எலுமிச்சங்காய் அளவு சோறு போட்டுவிட்டேன், விரும்பினால் சாப்பிடு, இல்லை என்றால் எழுந்து போ என்றார் மூதாட்டி. அப்படியா, எனக்கு இது வேண்டாம், நான் கொடுத்த ஐந்து பணத்தை திருப்பிக் கொடு, நான் போகிறேன் என்றார் வழிபோக்கர். உணவு விடுதிக்கு உரியவர் ஐந்து பணத்தை திருப்பிக் கொடுக்க மறுத்துவிட்டார். வழிபோக்கன் மரியாதை ராமனை தேடிச் சென்றார் நீதியை வழங்குவதற்காக. நீதிபதியான மரியாதை ராமனிடம் நடந்ததை கூறி முறையிட்டான். நீதிபதி உணவு விடுதி நடத்தி வந்த மூதாட்டிக்கு ஆள் அனுப்பி அழைத்து வரச் செய்தார். விடுதிக்கு சொந்தக்காரியான மூதாட்டி நீதிபதியின் முன் நின்று, ஐயா, வழிபோக்கன் கேட்டபடி அவன் கொடுத்த பணத்திற்குத்தான் சோறு போட்டேன் என்று கூறினார். அத்தோடு தான் இலையை உருட்டி போட்ட எலுமிச்சங்காய் அளவு சோற்று உருண்டைகளையும் சாட்சியமாக எடுத்து காட்டினாள். அதையெல்லாம் தெரிந்து கொண்ட பிறகு நீதிபதி மரியாதை ராமன் புன்னகை தவழ, அம்மா, நீ என்ன ஒப்புக்கொண்டாய்? எலுமிச்சங்காய் அளவு சோறு போடுவதாகத்தானே ஒப்புக்கொண்டாய். நீ போட்ட இந்த சோற்றுப்பருக்கை ஒன்றாவது எலுமிச்சங்காய் அளவு இருக்கிறதா என்று நீயே பார். ஆகவே வழிபோக்கன் கொடுத்த பணத்தை திருப்பி கொடுத்து விடு, அல்லது எலுமிச்சங்காய் அளவு ஒரு சோற்றுப்பருக்கையாவது அவருக்கு போடு என்று தீர்ப்பு வழங்கினார். சொல்லின் நுணுக்கத்தை உணர்ந்த உணவு விடுதியின் உரிமையாளரான மூதாட்டி, இந்த அளவு பருமனாகும் சோற்றுக்கு நான் எங்கே செல்வது, அந்த அரிசியை எங்கே போய் தேடுவது என்று கூறி உணவுக்காக வழிபோக்கன் கொடுத்த ஐந்து ரூபாய் பணத்தை திருப்பி கொடுத்துவிட்டு மரியாதை ராமனுக்கு நன்றி செலுத்திவிட்டு அடிபணிந்து நடந்து சென்றாள்.